சருமத்தை பாதிக்குமா perfume? நீங்கள் பயன்படுத்தும் perfume போன்ற வாசனை திரவியங்கள் உங்கள் சருமத்தை பாதிக்குமா என்பதை பற்றி முழுமையாக இந்த வீடியோவில் பார்ப்போம். அதற்கு முன் மறக்காமல் முல்லை ஹெல்த் அண்ட் பியூட்டி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அப்படியே அருகில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள். வாருங்கள், வீடியோவிற்குள் போகலாம்.
Okay boss.
யானை வரும் பின்னே மணி யோசை வரும் முன்னே என்ற பழமொழிக்கேற்ப சிலர் அருகில் வருவதற்கு முன்னரே அவர்கள் பயன்படுத்தி இருக்கும் perfume வாசனை சுவாசத்திற்குள் சென்று தலைக்குள் ஏறிவிடுகிறது.
கிட்ட வந்து பேசாதயா, பேட்ஸ்மேன் அடிக்குது. ஓ, அதுக்கு தான் சென்ட் அடிக்கிறியா?
ஆமாண்ணே. இது ஆமாவா?
அடி அடி.
ஓ ஐயா.
நாம் குளிப்பதற்கு மறந்தாலும் perfume, deodorant போன்ற வாசனை திரவியங்களை மட்டும் பயன்படுத்த மறப்பதில்லை. அது உண்மைதானே?
ஆமா.
பொதுவாக வியர்வை நாற்றத்தோடு வாசனை திரவியங்களின் வாசனையும் சேர்ந்து வீசுவது அருகில் இருக்கும் பலருக்கு தலைவலியை ஏற்படுத்திவிடும். குறிப்பாக பெரியவர்கள் வாசனை திரவியங்களை பயன்படுத்தும் போது குழந்தைகள் எனக்கும் பர்ஃப்யூமினை அடியுங்கள் என்று கையை தூக்கி கொண்டு அடம்பிடிப்பார்கள். அது உண்மை என்றால் கமெண்ட் பாக்ஸில் எஸ் என்று கமெண்ட் செய்யுங்கள். பொதுவாக நமது சருமத்தில் எக்ரைன், அப்போகிரைன் என இரண்டு வியர்வை சுரப்பிகள் இருக்கின்றன. இதில் எக்ரைன் வியர்வை சுரப்பி கை, கால், முகம் போன்ற பாகங்களில் சுரக்கிறது மற்றும் அப்போகிரைன் சுரப்பி அக்குள், நெஞ்சு பகுதி, அந்தரங்க உறுப்புகளில் சுரக்கிறது. மேலும் இந்த அப்போகிரைன் சுரப்பியானது பருவமடைந்த பிறகேதான் சுரக்க தொடங்கும் என்பதால் குழந்தைகளுக்கு இந்த அப்போகிரைன் வியர்வை சுரப்பி சுரக்காது. மேலும் நமது உடலில் வியர்வை நாற்றம் வருவதற்கான காரணமே இந்த அப்போகிரைன் சுரப்பிதான். perfume போன்ற வாசனை திரவியங்களை தயாரிக்க பயன்படுத்தும் ரசாயன மூலப்பொருட்களான பாராபென்ஸ், ட்ரைக்ளோசன் போன்றவைகள் உடலில் பாதிப்புகளை ஏற்படுத்தும். அடிக்கடி perfume போன்ற வாசனை திரவியங்களை நேரடியாக சருமத்தில் பயன்படுத்துவதால் பாக்டீரியா, பூஞ்சை தொற்றுக்கள் ஏற்படுவதோடு சருமத்தில் கொப்புளங்கள் போன்றவற்றையும் ஏற்படுத்தும். இது மட்டுமல்லாமல் பெண்கள் வேக்சின் செய்து கொள்வதால் சருமத்தின் துளைகள் ஏற்படுகின்றன. அப்பொழுது பெண்கள் வேக்சின் செய்த இடத்தில் பெர்ஃப்யூமினை பயன்படுத்துவதால் அந்த இடம் கருப்பாக மாறிவிடுகிறது. மேலும் அரிப்பு போன்ற ஒவ்வாமை பிரச்சனையையும் உண்டாக்கும். இதனால் அதிகப்படியான ரசாயனங்கள் நிறைந்த perfume போன்ற வாசனை திரவியங்களை அதிகமாக பயன்படுத்துவதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. குறிப்பாக வியர்வை என்பது மனித உடலில் இயற்கையாகவே நிகழும் கழிவு வெளியேற்றமே என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள். அப்படியே கமெண்ட் பாக்ஸில் ஹார்ட் சிம்பிளை கமெண்ட் செய்யுங்கள். மேலும் அடுத்த வீடியோவில் வியர்வை நாற்றத்தை எவ்வாறு இயற்கை முறையில் கட்டுப்படுத்துவது என்று பார்ப்போம்.